திருச்சிற்றம்பலம். என் கடன் பணி செய்து கிடப்பதே. தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குருவுரு சிந்தித்தல் தானே. வணக்கம் அன்பர்களே, Vilva Vasanai சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம்.
ஆசை 10 ஆத்தும இலக்கணம், ஆன்ம ரூபத்தை அறிதல், திருவருளில் கலப்பதற்கு அடியவரையும் ஆண்டு கொள்பவரையும் காண பெரிதும் விளைதல். திருப்பெருந்துறையில் மாணிக்க வாசகர் அருளியது. கருடக் கொடியோன் காண மாட்டான் களச்சேவடி என்னும் பொருளை தந்திங்கு என்னை ஆண்ட பொல்லாமணியேவோ.
இருளை துறவிட்டு இங்கே வா என்று அங்கே கூவும் அருளை பெறுவான் ஆசைப்பட்டேன் தந்தாய் அம்மானே.
மொய்பால் நரம்பு கயிறாக மூளை என்பு தோள் போர்த்த குப்பாயம்புக்கு இருக்க கிள்ளை கூவி கொள்ளாய் கோவேவோ.
எப்பாலவர்க்கும் அப்பாலாம் என்னாரமுதேவோ அப்பா காண ஆசைப்பட்டேன் தந்தாய் அம்மானே.
சீவாந்தி மொய் தழுக்கொடு திரியும் திருக்குடி மீது சிதைய பூவாய் கோவே கூத்தா காத்து ஆட்கொள்ளும் குருமணியே.
தேவா தேவர் அரியானே சிவையே சிறிதென் முகநோக்கி ஆஹா என்ன ஆசைப்பட்டேன் தந்தாய் அம்மானே.
விடைந்தெழுங்கூத்தை மிக்கழு கூறல் வீரினி நடைகூடம் தொடர்ந்தனை நலிய துயருறுகின்றே சோத்தெம் பெருமானே.
உடைந்து நைந்து உருகி உள்ளொளி நோக்கி உன் திருமலர் பாதம் அடைந்து நின்று வான் ஆசைப்பட்டேன் தந்தாய் அம்மானே.
அடி பொன்னகத்தே புறத்தோள் மூடி அடியேன் புடையாக்கை புளியம் பழமொத்து இருந்தேன் இருந்தும் விடையாய் பொடியாடி.
தெளிவந்தென்னை ஆண்டு கொண்ட என்னாரமுதேவோ அடியேன் என்ன ஆசைப்பட்டேன் தந்தாய் அம்மானே.
எய்தே நாயேன் இனி இங்கிருக்க இல்லேன் இவ்வாழ்க்கை வைத்தாய் மாங்காய் வானோர் அறிய மலர்சேவடியானே.
முத்தா உந்தன் முகவொளி நோக்கி முறுவல் நகை காண அத்தா காண பட்டேன் கண்டாய் அம்மானே.
வாரோர் விண்ணோர் பரவி ஏத்தும் பரணே பரம் சோதி வாராய் மாறாய் உலகம் தந்தை வந்தாட்கொள்வானே.
பேராயிரமும் பரவி திரிந்து எம் பெருமான் ஏத்த ஆராவமுதே ஆசைப்பட்டேன் கண்டாய் அம்மானே.
கையால் தொழுதுள் கலசே வடிகள் கழுமல தழுவி கொண்டு எய்யாதெந்தன் தலைமேல் வைத்த பெருமான் பெருமான் என்று.
ஐயா எந்தன் வாயால் அரற்றி அழசே மெழுகொக்க ஐயா கரசே ஆசைப்பட்டேன் கண்டாய் அம்மானே.
செவியாரா கை திறமர வீசி சிவபுர நகர்போக்கு கடிதா சோதி கண்டு கொண்டு கண்ணினை களி கூற.
படிதானில்லா பரபரமே உன் பழ அடியார் கூட்டம் அடியேன் காண ஆசைப்பட்டேன் கண்டாய் அம்மானே.
வெண்சேலனைய கண்ணாதம் வெகுளி வலையில் அகப்பட்டு நைந்தே நாயே ஞான சுடரே நானோ துணை காணே.
பந்தேரடியார் வாழ தொழுவா பவள திருவாயார் அஞ்சேல் என்ன ஆசைப்பட்டேன் கண்டாய் அம்மானே.
அஞ்சேல் என்ன ஆசைப்பட்டேன்
கண்டாய் அம்மானே.
திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம்.
சுவாமியோட.